வணக்கம். Dina Thagaval செய்திகள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் உத்தரவின்படி தமிழ்நாடு முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் வனத்துறை அமைச்சர் எஸ்.ஆர். ராஜகண்ணப்பன் அவர்களின் ஆலோசனைப்படி சாயல்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் டி.எம். குலாம் முகைதீன் அவர்கள் தலைமையில் சாயல்குடி அருகே உள்ள கீரந்தை கிராமத்தில் அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்ட உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. துறை வாரியாக இடம் ஒதுக்கப்பட்டு அனைத்து மக்களும் சிரமமின்றி தங்களின் குறைகளை புகார் மனுக்களாக இணைய வழியில் பதிவேற்றம் செய்ய அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த முகாமில் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றார்கள். உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமை சாயல்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் டி.எம். குலாம் முகைதீன் பார்வையிட்டு பொதுமக்களின் சந்தேகங்களை கேட்டறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தார். அவருடன் சாயல்குடி நீர்ப்பாசன சங்க தலைவர் ராஜாராம் ஆசிரியர், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் அனிபா அண்ணா, தகவல் தொழில்நுட்ப அணி சத்தியநேசன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் காணிக்கூர் செல்லப்பாண்டி, வாலிநோக்கம் சகுபர், கீரந்தை கிளைக்கழக செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான சண்முகம், மணிவளை பூசத்துறை உதயசூரியன், அல்லிக்குளம் முனியசாமி, பாக முகவர்கள் சண்முகவேல், மூவேந்திரன், கிளை செயலாளர்கள் நம்புராஜன், கதிரேசன், கருப்பசாமி, IT wing Kanagaraj மற்றும் கழக பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
மாண்பு முதல்வர் அவர்கள் மக்களின் குறைகளை உடனடியாக தீர்க்கும் நோக்கத்துடன் உங்களுடன் ஸ்டாலின் என்ற முகாமை ஆரம்பித்து 46 வகையான மக்கள் சேவைகளை ஆரம்பித்துள்ளார்கள். ஏற்கனவே விடுபட்ட மகளிர் உரிமை தொகை, பட்டா மாறுதல், குடும்ப அட்டை பேர் மாற்றம், ஆதார் கார்டு பேர் மாற்றம், நம்ம உடல் ஊனமுற்றோர் வசதிகள், கடன் மற்றும் பிற்படுத்தப்பட்ட நலன், அனைத்து வகையான முதியோர் உதவித்தொகை மற்றும் அனைத்து வகையான நடவடிக்கைகளை உடனே எடுக்க சொல்லி மாண்பு முதல்வர்கள் உங்களுடன் ஸ்டாலின் என்ற முகாமை ஆரம்பித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார்கள். இங்கே சாயல்குடி கிழக்கு ஒன்றியத்தை சேர்ந்த கீரை கிராமத்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அமைச்சருடைய உத்தரவின் பேரிலும் மாண்பு முதல்வர் உத்தரவின் பேரிலும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு முகாமை சரிபார்த்துக் கொண்டு முகாமின் குறை கேட்டறிந்து மக்களுக்கு குறைகள் உடனே தீர்க்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அன்பு கட்டளை விட்டுள்ளேன்.